மத்தேயு 27ஆம் அதிகாரம் 66வது வசனம். அவர்கள் போய் கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் வைத்து கல்லறையை பத்திரப்படுத்தினார்கள். 64. ஆகையால் அவனுடைய சீஷர்கள் ராத்திரியிலே வந்து அவனை களவாய் கொண்டு போய் மரித்தோரிலிருந்து எழுந்தான் என்று ஜனங்களுக்குள்ளே சொல்லாதபடிக்கும், முந்தின எத்தை பார்க்கிலும் பிந்தின எத்து கொடிதாகாதபடிக்கும் நீர் 3 நாள் வரைக்கும் கல்லறையை பத்திரப்படுத்தும்படி கட்டளையிட வேண்டும் என்றார்கள். அதற்கு பிலாத்து, உங்களுக்கு காவல் சேவகர் உண்டே, உங்க போய் உங்களால் கூடிய மட்டும் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றான். இப்போ இயேசுநாதர் மரித்து அவரை அடக்கம் பண்ணி விட்டார்கள். பிரதான ஆசாரியர்கள்லாம் போய் கவர்னர் இடத்துல போய் ஒரு மனு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி 3வது நாள் உயிரோடு எழும்புவேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால சீடர்கள்லாம் அவருடைய சடலத்தை திருடிட்டு போயிட்டு அவர் உயிரோடு எழுந்தாருன்னு ஒரு கதையை கட்டிடுவாங்க. அதனால அவருடைய கல்லறையை பூட்டி சீல் வச்சு அதற்கு பாதுகாப்பு போடணும் அப்படின்னு ஒரு மனு கொடுத்தாங்க. அதே மாதிரி ரோம போர் சேவகர்களுடைய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது, சீல் வைக்கப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு ஒரு கல்லறை சீல் வைக்கப்பட்டது எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அறிவுக்கும் ஞாபகத்துக்கும் தெரிஞ்சு எங்கேயுமே நடக்கலை. தானியேல சிங்க கெபிக்குள்ள போட்டு சீல் வச்சாங்க அவன் உயிரோடு இருக்கும்போது. அது கிட்டத்தட்ட ஜீவ சமாதி மாதிரி தானே. ஒருத்தனை சிங்க கபிக்குள்ள போட்டுட்டா அவன் உயிரோட வரப்போறது இல்லை, அவன் உயிரோடையே அவனை புதைக்கிற மாதிரி தான். அது ஒன்றுதான் Bible ல ஒரு கல்லறையை சீல் வைத்த சம்பவம், அது மட்டும்தான் நடந்திருக்கிறது. ஆனா ஒரு சடலத்தை அடக்கம் செய்து அந்த கல்லறையை அரசாங்கம் முத்திரை சீல் வைத்து அதற்கு சீல் வைத்த ஒரு சம்பவம் எங்கேயுமே சரித்திரத்துல கூட எனக்கு தெரிஞ்ச நடக்கல. பாதுகாப்பு கொடுப்பார்கள். பெரிய தலைவருடைய கல்லறைக்கு பாதுகாப்பு போடப்படும். கூட்டம் நிறைய வரும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது. புகழ்மிக்க தலைவர்களுக்கு அவர்களை பிடிக்காத ஒரு கூட்டமும் இருக்கும். அவங்க வந்து கல்லறையை எதுவும் அவமரியாதை செய்து பிரச்சனை ஆயிடக்கூடாது. பல நோக்கங்களுக்காக பெரிய தலைவர்களுடைய கல்லறைக்கு சமாதிக்கு இப்பொழுதும் பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. சென்னைக்கு சென்றால் அது அண்ணா சமாதியோ கலைஞர் சமாதியோ அது எந்த சமாதியாக இருந்தாலும் அதற்கு இன்றைக்கும் அங்கே காவல் போலீஸ் காவல் இருக்கிறத நான் எப்போதும் போதெல்லாம் பார்த்திருக்கிறேன்.
அது பெரிய விஷயம் இல்லை, புது விஷயம் இல்லை. 3 நாளைக்கு தான் கேட்டாங்க. ஏன்னா 3வது நாள் எழும்புவேன்னு சொன்னார். 3 நாள் மட்டும் நீங்க பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டாங்க. ரோம போர் சேவர்களுடைய பாதுகாப்பு இயேசுநாதருடைய கல்லறைக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா தானியேலுடைய சம்பவம் கிட்டத்தட்ட இதே போன்ற ஒரு சம்பவம் தானியேலுடைய வாழ்க்கையில. அங்க இயேசுநாதருடைய கல்லறையில ஒரே ஒரு சீல் தான் வைக்கப்பட்டது. ரோம அரசாங்கத்தினுடைய சீல் மட்டும்தான் வைக்கப்பட்டது. ஆனால் தானியேலுடைய விஷயத்துல நிறைய சீல் வைக்கப்பட்டது. ராஜாவினுடைய முத்திரை, பிரபுக்களுடைய முத்திரை. தானியேல் 6:17, ஒரு கல் கெபியினுடைய வாசலின் மேல் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. தானியேலை பற்றிய தீர்மானம் மாற்றப்படாதபடிக்கு ராஜா தன் மோதிரத்தினாலும் தன் பிரபுக்களின் மோதிரத்தினாலும் அதன் மேல் முத்திரை போட்டார். ராஜாவினுடைய முத்திரை மட்டுமல்ல, பிரபுக்களுடைய முத்திரையும் வைக்கப்பட்டது. சிங்கக்கபிக்குள்ள தள்ளி ஒரு கல்லை வச்சு அதை மூடி, இந்த குகையை மூடி, அதுல ராஜாவினுடைய சீல் மட்டுமல்ல பிரபுக்களுடைய சீலும் வைக்கப்பட்டது. ஏன்னா ராஜா தானியேலுக்கு ஆதரவா இருந்தான். ராஜா தானியேலை சிக்க வைக்கக்கூடிய ஒரு சட்டத்துல யோசிக்காம கையெழுத்து போட்டான். தானியேலும் அதுல சிக்கி கொண்டான். ஜெபம் பண்ணா பாவம்ன்ற மாதிரி தப்புன்ற மாதிரி ஒரு சட்டம். அட போங்கடா நீங்களும் உங்க சட்டம் உங்களும் சொல்லி அவன் தைரியமா ஜெபம் பண்ணான், பகிரங்கமா ஜெபம் பண்ணான். சிக்கிக்கிட்டான். இப்போ ராஜா எப்படியாவது நம்ம முட்டாள்தனமா ஒரு சட்டம் போட்டோமே, தானியேலை எப்படியாவது காப்பாற்றணுமே, தானியேலை சிக்க வைக்கிறதுக்கே ஒரு சட்டத்தை கொண்டாந்துருக்காங்க, அதை புரிஞ்சிக்காம கையெழுத்து போட்டோமேன்னு எவ்வளவோ முயற்சி பண்ணான். ஆனால் மேதிய பெர்சியர்கள் ஒரு உத்தரவு போட்டா போட்டதுதான், அதை திரும்ப பெற முடியாது. மேதிய பெர்சியர்களுடைய மரபு. அதனால ஒன்றும் செய்ய முடியல. தானியேலை சிங்க கவிக்குள்ள போட்டாங்க. ராஜாவினுடைய முத்திரை மட்டும் வைக்கப்படலை, பிரபுக்களுடைய முத்திரையும் வைக்கப்பட்டது. ஏன்னா ஒருவேளை ராஜா மனம் மாறி தானியேலை காப்பாத்திரக்கூடாதுன்றதுக்காக பிரபுக்களும் முத்திரை வைத்தார்கள். அப்படிப்பட்டதான அதுவும் ஒரு விதத்துல கல்ற மாதிரி தான். உள்ள போனாலே கல்ற தானே. சிங்க குகைக்குள்ள போனாலே அது ஒரு உயிருள்ள கல்லறை, ஜீவ சமாதின்னு நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி ஒரு ஜீவ சமாதி அது.
ஆனால் அங்கே என்ன ஒரு ஆச்சரியம் என்றால், காலையில வந்து ராஜா பார்க்குறான். அந்த கதை எல்லாருக்கும் தெரியும், அதை விரிவாய் சொல்ல போவதில்லை. காலையில வந்து ராஜா பார்க்குறான், தானியேல் உயிரோடு இருக்கிறான். இப்போ எல்லா சீலையும் உடைச்சுதான் அந்த கதவை திறந்திருப்பாங்க. அந்த கல்லை புரட்டி எடுத்து தானியேல் வெளியே வந்தான். தானியேல் வெளியே வந்த பிறகு என்ன நடக்கிறது என்றால், 24ஆம் வசனம், தானியேலின் மேல் குற்றம் சாட்டின மனுஷரையோ என்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளையெல்லாம் நொறுக்கி போட்டது. இப்ப இவ்வளவு சட்டங்கள் அவனை சிங்க கபியில போடுறதுக்கு முன்னால மரபு இருக்கு, சட்டம் இருக்கு, போட்டுதான் ஆகணும், முத்திரையை போடணும், பிரபுக்களுடைய முத்திரை போடணும், இவ்வளவு சட்டங்கள், திட்டங்கள், முறைகள், மரபுகளெல்லாம் பேசப்பட்டது, பின்பற்றப்பட்டது. ஆனா ஒரு அற்புதம் நடந்து போச்சு. சிங்கங்கள் தானியேலை ஒன்றும் செய்யவில்லை, தானியேல் இன்னும் உயிரோடு இருக்கிறான் என்று ஒரு அற்புதம் நடந்த பிறகு எல்லா முத்திரைகளும் உடைக்கப்பட்டது, கல் புரட்டப்பட்டு கெபி திறக்கப்பட்டது. எந்த சட்டமும் கிடையாது. தானியேல் மேல் குற்றம் சாட்டினவர்களை கெபியில, சிங்க கெபியில போடணும்னு எந்த சட்டமும் கிடையாது, எந்த மரமும் கிடையாது. அவர்கள் எல்லாம் தூக்கி போடப்பட்டார்கள், அவர்களெல்லாம் கொல்லப்பட்டார்கள். மரபு, சட்டம் எல்லாமே ஒரு எல்லை வரைக்கும் தான் வேலை செய்யும். அந்த எல்லை தாண்டி விட்டால் இதெல்லாம் வேலை செய்யாது. இது எந்த சட்டத்தின் அடிப்படையில் தானியேலின் மேல் குற்றம் சாட்டினவர்கள் சிங்க கபிக்குள் போடப்பட்டார்கள்? எந்த சட்டமும் கிடையாது. அவங்க சட்டப்படி தானே குற்றம் சாட்டினாங்க. அவங்க தான் அந்த சட்டத்தை உருவாக்கி கொண்டு வந்தாங்க. குறிப்பிட்ட நாள் வரைக்கும், 30 நாள் வரைக்கும் ராஜாவை தவிர வேற யாரிடத்திலும் எந்த விண்ணப்பமும் எந்த வேண்டுதலும் பண்ணக்கூடாது. அப்படி மீறினா சிங்க கபியில போடப்படுவார்கள். ராஜாவும் யோசிக்காம, விவரம் புரியாம, சட்டத்தை உருவாக்கினவர்களுடைய நோக்கம் புரியாம கையெழுத்து போட்டுட்டான். சட்டப்படி பார்த்தா சரி, தானியேலை சிங்க கபியில போட்டது சட்டப்படி சரி. தானியேலை சிங்க கபியில போட வேண்டும் என்று குற்றம் சாட்டினார்களே, அவங்க குற்றம் சாட்டினது சட்டப்படி சரி. தானியேலை சிங்கக்கபிக்குள்ள தள்ளி பிரபுக்களெல்லாம் வந்து முத்திரை போட்டாங்களே, அது சட்டப்படி சரி. ஆனா அதுக்கப்புறம் அற்புதம் நடந்து அவன் பாதுகாக்கப்பட்ட பிறகு அத்தனை பேரையும் பிடிச்சி சிங்கக்கபிக்குள்ள ராஜா போட்டானே, அது எந்த சட்டமும் அதற்கு இல்லை. அது சட்டப்படி சரியில்லை, மரபுப்படி சரியில்லை. அது ராஜா அதை செய்தான். அவனுக்கு இருந்த விசேஷ அதிகாரத்தின் பேரிலே ஒரு ராஜாவுக்கு யாரையும் கொல்ல அதிகாரம் உண்டு, யாரையும் உயிரோடு வைக்க அதிகாரம் உண்டு. நம்ம நாட்டு குடியரசு தலைவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட யாரையும் மன்னிப்பதற்கு அதிகாரம் உண்டு. ஆனால் இவரை கொல்லலாம்னு அதிக உத்தரவிடுவதற்கு குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் கிடையாது. ஒருவருக்கு மரண தண்டனை கொடுப்பதற்கு குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம், ஜனாதிபதிக்கு அதிகாரம் கிடையாது. மன்னிக்கிறதுக்கு தான் அதிகாரம் உண்டு. அது நீதிமன்ற நீதிபதிக்கு தான் அதிகாரம் உண்டு. ரெண்டு அதிகாரமும் சேர்ந்த அதிகாரம் தான் ராஜாவுக்கு. ஒருவனை கொல்லவும் அதிகாரம் உண்டு, ஒருவனை உயிரோடு வைக்கவும் அதிகாரம் உண்டு. அதுக்கு எந்த ஒரு காரணமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அதிகாரம் பாய்ந்தது. அத்தனை பேரும் தானியேலுடைய அத்தனை எதிரிகளும் அழிக்கப்பட்டார்கள். அதனால முத்திரை, சட்டம், காவல் எல்லாம் ஒரு தேவ பிள்ளைக்கு விரோதமாக ஏவப்படும் போது, ஒரு தேவ பிள்ளைக்கு விரோதமாக செயல்படும் போது அதனுடைய விளைவு என்ன? எதிரிகளெல்லாம் அழிக்கப்படுவார்கள் என்பதுதான் விளைவு. ஆகவே சட்டங்கள், அதிகாரங்கள் நமக்கு விரோதமாக திரும்பும்போது நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அங்கே அற்புதம் நடக்கும், நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். ஆமென்.